பாதுகாப்பான ஏற்றுமதிக்கான 5 பாயிண்ட்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பாதுகாப்பு அப்படின்னு நான் சொல்கிறது வந்து ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி, லாஸ் ஆகாமல் எப்படி பாதுகாப்பாக பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இசிஜிசி. இசிஜிசியில் நாம் ரெண்டு பண்ணணும். ஒன்று கிரெடிட் ஒர்த்தினஸ். ஆர்டருக்கு முன்னாடி கிரெடிட் ஒர்த்தினஸ் எடுத்துட்டோம்னா நம்ம சேஃப். கிரெடிட் ஒர்த்தினஸ் இல்லை அப்படின்னா அந்த ஆர்டரே பண்ண வேண்டாம், பையரை விட்டுறலாம். ஏன்னா 100% ரிஸ்க் நாம் எடுக்க முடியாது. ரெண்டாவது, ஆர்டர் கிடச்சதுக்கு அப்புறம் நாம் ஷிப்மெண்ட்டுக்கான அந்த கவரேஜ் வந்து எடுக்கணும். அதுக்கு அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா செக்யூர்டு பேமெண்ட் டேர்ம்ஸ். நிறைய பேமெண்ட் டேர்ம்ஸ் இருக்குது. டிஏடி, பிஎல்சி, டிடி இதெல்லாம் இருக்குது. ஸோ இதில் நம்மளோட ஆர்டரை பொறுத்து, நம்மளோட ப்ராடக்டை பொறுத்து, நம்ம ப்ராடக்ட்டுக்கு இருக்கக்கூடிய டிமாண்டை பொறுத்து, ஆர்டர் குவான்டிட்டியை பொறுத்து நாம் சேஃபான ஒரு பேமெண்ட் மோடை சூஸ் பண்ணணும். முக்கியமாக டாக்குமெண்ட்டை வந்து த்ரோ பேங்க் போகிற மாதிரி பார்க்குறது நல்லது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா குவாலிட்டி. எல்லாம் பண்ணிவிட்டு குவாலிட்டி சரியில்லை அப்படின்னா நம்ம இசிஜிசி கவரேஜ் கூட நமக்கு சப்போர்ட் பண்ணாது. அதனால் குவாலிட்டியை வந்து அப்படியே கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு பார்த்துக்கணும். நாம் தயார் பண்ணாலும் சரி, இல்லை ஜாப் ஒர்க் கொடுத்து தயார் பண்ணாலும் சரி, அப்பப்போ போய் பார்த்து குவாலிட்டியை என்ஷூர் பண்ணிக்கணும். நாலாவது ஷிப்மெண்ட் டேட். ஷிப்மெண்ட் டேட்டை ஹானர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஷிப்மெண்ட் டேட்டை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஆர்டர் கிடைக்காது. அனுப்பிச்ச ஆர்டருக்கும் பேமெண்ட்டு சரியான டயத்தில் வராது. ஸோ பேமெண்ட் லேட்டாக ஆனிச்சு அப்படின்னா நமக்கு இங்கே லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த எரர் ஃப்ரீ டாக்குமெண்ட். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய நேரங்களில் டாக்குமெண்ட் இருக்கக்கூடிய எரர் காரணமாக பையர் வந்து குட்ஸை ரிலீஸ் பண்ண முடியாமல் கூட போயிடலாம். ஸோ அந்த மாதிரி ஆகக்கூடாது. அதனால் கூட பேமெண்ட் டிலே ஆகலாம். ரெண்டாவது, டாக்குமெண்ட் அனுப்பக்கூடிய வழிமுறைகள் எப்படின்றத நாம் ரொம்ப கவனமாக பார்க்கணும். என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா நாம் த்ரோ பேங்க் தான் அனுப்பணும். அதுவும் டைரெக்டாக பையருக்கு அனுப்பாமல் பையர் பேங்க்குக்கு அனுப்புறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஹோல்டு வந்து பையர் பேங்க்கில் இருக்கும். ஸோ குறிப்பாக இந்த டிபி மாதிரியான பேமெண்ட்டுக்கெலாம் வந்து நம்ம பேங்க் மூலியமாக பையர் பேங்க் அனுப்பணும். ரெண்டாவது, அப்படி அனுப்பும்போது நாம் அனுப்பக்கூடிய அட்ரஸ் வந்து பையர் பேங்க்கோட அட்ரஸாக அப்படின்றத என்ஷூர் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ அதெல்லாம் வந்து நாம் பார்க்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ். இது போக வேறு சில சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் இருக்குது. இருந்தாலும் இந்த 5 பாயிண்ட் வந்து நாம் கரெக்டாக என்ஷூர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் நம்மளோட ஆர்டர் வந்து 99.9% வந்து லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.